ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், congress ஒரு புறம் வந்து எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க இந்த சமயத்தில் திமுக அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்களாம். அதாவது ஆல்ரெடியே வந்து எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு பேர் பெருசாக எதுவுமே வந்து பண்ணலை, அதனால் நீங்கள் கேட்குற மாதிரி எதுவும் வந்து கொடுத்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி திமுக வந்து இப்போ வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டி வராங்க. அதை பற்றியும் இது வரைக்கும் எந்த ஒரு தமிழக தேர்தல் களத்துலையும் நடக்காத ஒரு விஷயம் வரப்போகிற தேர்தலில் வந்து நடக்க போகுது. மும்முனை போட்டி அப்படிங்கிறது தமிழகத்தில் வந்து ரொம்ப ரேர் தான். பட் இப்போ நான்கு முனை போட்டி அது வந்து மாறி இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை பற்றியும் ஃபைனலாக வந்து பீகாரில் பாஜக என்ன பண்ணாங்களோ அதே விஷயத்தை இப்போ தமிழகத்தில் வந்து பண்ண போகிறாங்க. பீகார் ஃபார்முலா அப்படிங்கிறது தமிழகத்தில் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சட்டசபை தேர்தல் நெருங்கி வந்துட்டுருக்கு. திமுக congress கூட்டணி கட்சிகளுக்கு இடையான அந்த இழுபறி அப்படிங்கிறது இன்னும் நீடிச்சிட்ருக்கு. congress கட்சி கூட கூட்டணி வந்து இறுதி செய்யப்படாத அந்த ஒரு சூழலில் ரெண்டு தரப்புல இருந்தும் நாளுக்கு நாள் வார்த்தை மோதல் அப்படிங்கிறது அதிகரித்த வண்ணம் இருந்துட்டுருக்கு. சில நாட்களுக்கு முன்பு தான் congress உடனான கூட்டணியை உறுதி பண்ணுவதற்காக மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தியை டெல்லியில் வச்சு கனிமொழி எம்பி வந்து சந்திச்சாங்க. அவங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பு நடந்து பல நாட்கள் வந்து ஆயிடுச்சு. இன்னுமே கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் உறுதி ஆகலை. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நம்ம திமுக தரப்புலேருந்து ஆல்ரெடி எம்எல்ஏ இருக்கக்கூடிய அந்த பாஜகவினர் பற்றி ஒரு சர்வே ரிப்போர்ட் ஒன்று வந்து எடுத்திருக்காங்க. அதில் அந்த பன்னெண்டு பேரோட செயல்பாடு அப்படிங்கிறது பெருசாக வந்து கிடையாது. திரும்ப அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல அதிமுக கூட்டணி தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறது திமுக தரப்புலேருந்து வந்து சொல்லப்படுது. இதனால் தொகுதி பங்கீட்டில் திமுக தலைமை வந்து ரொம்ப கராராக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வேணும்னா congress தலைமை வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக கூடுதலாக இன்னொரு ரெண்டு தொகுதி வேணால் ஒதுக்கலாமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி அப்படியெல்லாம் தூக்கி கொடுத்துட முடியாது அப்படிங்கிறதுல திமுக வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து எப்படி பார்த்தாலுமே கடந்த முறை ஒதுக்குனா அதே இருபத்தஞ்சு தொகுதி தான் இந்த முறையும் வந்து ஒதுக்க முடியும். வேணும்னா இன்னும் ரெண்டு இடம் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறோம். மொத்தமாக இருபத்தி ஏழு தொகுதி வரைக்கும் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் திமுக உறுதியாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி தமிழகத்தில் வந்து மற்ற கட்சி உள்ளே வராங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ரெண்டு கட்சியோட கூட்டணி தான் வந்து வைப்பாங்க. மூணாவது அணியாக ஒரு அணி வந்து வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. கடந்த முறை வந்து தேமுதிகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து தனியாக ஒரு அணி வந்து அமைப்பாங்க. பட் சொல்லிக்கிற மாதிரி அவங்களால வாக்குகளை வந்து வாங்கவே முடியாது. ஒன்று திமுக இல்லைன்னா அதிமுக, இந்த மாதிரி தான் நிலமை வந்து இருக்கும். பட் இப்போ வந்து நான்கு முனை கூட்டணி அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் பல அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா கட்சியினருமே சின்ன சின்ன ஓட் பேங்க் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதில் மெயினாக நமக்கு வந்து கேம் சேஞ்சராக யார் இருப்பாங்கன்னா தவெக மற்றும் நாம் தமிழர், இவங்க இந்த ரெண்டு கட்சியினருக்கும் வந்து கணிசமான அளவில் வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை இந்த மாதிரி மாநகரங்களில் வளர்ந்து வரக்கூடிய நகர்ப்புற பகுதிகளில் விஜய்க்கு வந்து ஓரளவுக்கு ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவரால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் முறை வாக்களிக்க வரவங்க மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து சீமானினுடைய நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல்களில் கிராமப்புறங்களில் இவங்க காட்டின வளர்ச்சி இந்த முறை வந்து அதிமுக மற்றும் திமுகவினுடைய வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வந்து சரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கிராமப்புற வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து உட்கட்டமைப்பு புதிய மாற்றத்தை அவங்க வந்து எதிர்பார்க்கறதுனால நாம் தமிழராலையும் கணிசமான அளவில் வாக்குகளை வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக stalin அறிவித்த மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம், இந்த மாதிரி மக்களுக்கு நேரடியாக பயன் கொடுக்கக்கூடிய திட்டங்கள், பெண்களை ஆதரிக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கான ஓட் பேங்கை தொடர்ந்து வந்து தக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் சென்னை, திருச்சி, தூத்துக்குடி இந்த மாதிரி பகுதிகளில் திமுக வந்து ரொம்ப வலுவாக இருக்காங்க. இன்னொரு புறம் அதிமுகவும் அவங்களுடைய பலமான அடிமட்ட கிளை கட்டமைப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த வாக்குறுதிகளை நிறையா எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்கார். இதனால் பாரம்பரிய அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இரட்டைலை உதயசூரியன் அந்த ஒரு விசுவாசிகள் தொடர்ந்து அதிமுக திமுகவுக்கு தான் வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் தான் வாக்குகள் வந்து சிதறி தான் வந்து இருக்குது. இப்போ சிறுபான்மையினருடைய ஆதரவு திமுகவுக்கு வந்திருக்கு. அது மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்குகள், பாரம்பரிய அதிமுக வாக்குகள் அவங்க கைவசம் வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் அவங்களுக்கு தான் வந்து ஓட் போடுவாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட ஒரு ஒரு தேர்தல்லையுமே அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்து வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த முறை நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பாஜக எப்படியாச்சும் இந்த முறை வந்து சட்டசபையில் அதிகமான பாஜக எம்எல்ஏக்களை வந்து உள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பீகார் பாணியை இப்போ வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பீகாரில் பாஜக ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஜாதி ரீதியான பின்புலம் வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு தான் பாஜக வந்து ஆட்சி அமைச்சாங்க. அதே ஃபார்முலாவை இப்போ வந்து அவங்க தமிழகத்திலையும் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிடிவி தினகரனை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஓ பன்னீர்செல்வத்தையும் உள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜகவில் அண்ணாமலையும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். அவங்கள வச்சு கொங்கு பெல்ட்டில் ஆல்ரெடி அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த வாக்குகளை திரும்ப வாங்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அதேமாதிரி வட மாவட்டங்களில் வன்னியர்கள் அதிகமான பேர் வந்திருக்காங்க. இப்போ கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் வந்திருக்காரு. அவரை வச்சு வட மாவட்டத்திலையுமே ஸ்ட்ராங்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தலித் சமுதாய ஓட்டுகள்னு பார்க்குறப்ப இருபது சதவீதம் வந்து இருக்குது. பெரும்பாலும் இந்த வாக்குகள் வந்து திமுக, அதிமுக, விசிக இந்த மாதிரி கட்சிகளுக்கு தான் வந்து போகும். அப்போ வந்து நம்ம தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜான் பாண்டியனை பாஜக கூட்டணியில் கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. இதன் மூலமாக தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டுகளும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமியும் இன்னும் கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தலை, அவரையும் வந்து கூட்டணியில் கொண்டு வருவதற்கு பாஜக வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வட மாவட்டங்களில் வந்து அதிகமான பேர் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்க. அந்த வாக்குகள் பெரும்பாலும் வந்து விசிகாவுக்கு வந்து போகும். விசிகா வந்து இப்போ திமுக இருக்க காரணத்தினால அதை வந்து பாஜகவில் ஒன்றும் பண்ண முடியாது. பட் விஜய் உள்ளே வந்ததுனால விஜய் பக்கம் அந்த வாக்குகள் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே பாஜகவுக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதேமாதிரி நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சரத்குமார் இவங்கெல்லாம் வந்து பாஜகவில் இருக்கிறதுனால தென் மாவட்டத்தில் பரவி இருக்கக்கூடிய நாடார் ஓட்டுகளும் பாஜக பக்கம் வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி பீகார் ஃபார்முலாவை தமிழகத்தில் வந்து கொண்டு வந்து தமிழகத்திலையும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் பாஜக வந்து தேர்தலை வந்து சந்திக்க போகிறாங்க. அவங்களுடைய இந்த பிளான் வெற்றி அடையுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நன்றி.